குருவே சரணம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாவம் என்ன அப்படின்னு சொன்னா லக்ன பாவம். மற்ற பாவங்களெல்லாம் பார்த்துட்டு முதல் பாவமான லக்ன பாவத்திற்கு வந்திருக்கேன் நான். சரி, ஒரு சின்ன தடங்கள் ஆயிடுச்சு, மறந்துட்டேன் போட, வேற ஒன்றும் இல்லை, மன்னிச்சுக்கோங்க தவறுக்கு. இன்னைக்கு நம்ம லக்ன பாவத்தை பற்றி பார்ப்போம். லக்ன பாவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகரின் உயிர் போன்றது. அப்போ உயிர் இல்லாமல் வெறும் உடல் என்னத்துக்கு செய்யும்? அப்போ ஒரு ஒரு எப்படியாப்பட்டவர், அவரோட குணாதிசயங்கள் என்ன, அவர் நல்லவரா கெட்டவரா, அவரோட தன்மை என்ன, அவரால் வாழ்க்கையை எப்படி வெல்ல முடியும், அவர் எந்த ஒரு க நினைவுகளை அதிகம் சுமந்திருப்பார், இப்படின்னு ஒருவரை பற்றி அலசி ஆராயக்கூடிய பாவம் எது அப்படின்னு சொன்னா இந்த லக்ன பாவம். அது மட்டும் இல்லைங்க, புறத்தோற்றம் அப்படிங்கிறதும் நம்ம லக்ன பாவத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அவர் கட்டையானவரா, குண்டானவரா, இல்லை க கருப்பாக இருப்பாங்களா, இல்லை சேப்பாக இருப்பாங்களா, எப்படி இருப்பாங்க, அவர் பார்வைக்கு எப்படி இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லக்ன பாவத்தை கொண்டு தான் சொல்ல முடியும். அப்போ இதுக்கு மட்டும்தான் லக்ன பாவம் முக்கியமா அப்படின்னு சொன்னால், லக்ன பாவம் வலுப்பெற்று இருந்தால்தான், சுபகிரக பார்வைகள் பெற்று இருந்தால்தான் மற்ற எந்த யோகங்கள் இருந்தாலும் சரி, எந்த பாவங்கள் நல்லா இருந்தாலும் சரி, அதை நம்மளால அனுபவிக்க முடியும். அப்படி இல்லை, லக்னாதிபதி கெட்டு போயாச்சு, லக்ன பாவம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா எத்தனை யோகங்கள் இருந்தாலும் அது ஒன்றும் பயன பயனில்லை, எல்லாமே பயனற்று போகும். சரிங்களா? அப்ப பார்த்துக்கோங்க, ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிர். அதனாலதான் லக்னத்தை உயிர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மனுஷனுக்கு உயிர் தேவையோ அதை மாதிரி லக்னமும் லக்னாதிபதியும் சுபத்துவம் பெற்று அமையும் போது அவருக்கு எப்படியாப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதுலேருந்து அவர் ரொம்ப ஈஸியாக ஓவர்டேக் பண்ணி வந்துடுவார். எந்த ஒரு கஷ்டத்தை இருந்தாலும் அதனால விழுந்து போக மாட்டார். எந்த ஒரு கஷ்டங்களும் எந்த ஒரு தடங்களும் எந்த ஒரு பிரச்சனைகளும் லக்னா ஜாதகரை எந்த ஒரு விஷயத்திலும் விட்டு கொடுக்காது. எப்படி லக்னாதிபதி வலுத்திருந்தால், லக்னம் சுபகிரக பார்வை பெற்றிருந்தால் இது வந்து சாத்தியமான ஒன்று. அப்படி இல்லை, லக்னம் கெட்டு போச்சு, திதி சூன்யத்துல மாட்டிருக்கு, இல்லை ஆறு எட்டுல மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட மனத்தடுமாற்றம் அதிகமா இருக்கும். யாருக்குமே பிரச்சனை இல்லை, நமக்கு மட்டும்தான் இப்படி படைச்சான் ஆண்டவன் அப்படின்னு தனக்குத்தானே ரொம்ப அழுகக்கூடிய ஒரு நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி மறைஞ்சிருக்கிறவங்க, லக்னாதிபதி கெட்டு போயிருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சட்டுன்னு அப்படியே மனசை வந்து உடைச்சிடுவாங்க. எப்படின்னா ஒரு சின்ன விஷயம் வந்தா கூட எனக்கு மட்டும்தான் இது இப்படி நடக்குது, எனக்கு மட்டும்தான் ஆண்டவன் இப்படி படைச்சிருக்கான் அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எது அப்படின்னு சொன்னா இந்த லக்னாதிபதி சுபத்துவம் பெற்று இருக்கிறது. லக்னாதிபதி நல்லா மட்டும் ம மறைஞ்சு போயிருந்தா கூட சுபத்துவமா இருந்தாரு, ஸ்தான பலம் பெற்றிருந்தாரு சுபகிரக பார்வை பெற்றிருந்தாரு அப்படின்னு சொன்னா அவர் எப்படியாப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் தன்வசப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். வேறொரு பாவத்தோட சந்திக்கிறேன். நான் வதனி, மும்பையிலிருந்து. நன்றிகள் ஆயிரம். என்னிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிகள் ஆயிரம், வாழ்த்துக்கள் ஆயிரம்.